கிறிஸ்துக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து யார் என்ற தலைப்பை நாம் மையமாக வைத்து நாம் தேற்றரவாளன், சென்றவர், வந்தவர் என்ற காரியங்களெல்லாம் நாம் தாவீது பரிசுத்த ஆவியினாலே இப்படி எழுதியிருக்கிறார் என்ற வார்த்தையை அடிப்படையில் வைத்து தான் நாம் அந்த பரிசுத்த ஆவி என்றால் என்ன, அது எப்படி அருளப்படுகிறது, எப்படி அருளப்பட்டிருக்கிறது, அது குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக திருச்சபைக்கு எப்போது வழங்கப்பட்டது, அவர் பரமேறிய பின்பு மகிமை அடைந்த பின்பு அது அருளப்பட்டது என்றும், அது போய் தேற்றரவாளனை அனுப்புவேன் என்று சொன்னாரே, ஆனால் வந்ததே அவர்தான் வந்திருக்கிறார், வார்த்தையாக வந்திருக்கிறார் என்ற காரியங்கள் அனைத்தையும் நாம் விவரமாக போன வகுப்புகளிலே நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். அதைத் தொடர்ந்து அந்த ஆவி ஞானத்தை அருளுகிறது அப்படிங்கிறத தான் என்ன பண்ணுறோம், நாம் தியானத்திலே நாம் கொண்டு வருகிறவர்களாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, நம்ம ஏற்கனவே பல முறை இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும்போது அங்கு அக்கினிமயமான பிரிந்திருக்கிற நாவுகள் போல் காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மீதும் வந்து அமர்ந்தது அப்படின்னு அமர்ந்தார்னு சொல்லாமல் அமர்ந்தது என்று என்ன பண்ணுகிறார் அங்கு சொல்லுகிறார். சொல்லிட்டு அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு அப்படிங்கிறார். அப்படின்னா ஒரு ஊற்றப்பட்டு தான், அப்போ மனிதத்தன்மை உள்ளது என்று நாம் சொல்ல முடியாது. நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே அப்படிங்கும்போது ரெண்டா நம்ம பிரிக்கிறோம் அந்த இடத்துல. பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டுன்னா அந்த உன்னதத்திலிருந்து வரக்கூடிய பவர்ல என்ன பண்ணிட்டாங்க, அவங்க நிறைச்சிட்டாங்க. அங்க ஆவியானவர் ஒரு வரம் கொடுக்கிறாருன்னு என்ன பண்றாரு, அந்த இறங்கிய பரிசுத்த ஆவியை பற்றி சொல்லவில்லை. ஏன்னா இறங்கிய பரிசுத்த ஆவி ஆள் தத்துவமுடையது இல்லை அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இங்கு யார் வரத்தை கொடுத்தா அப்படின்னு பார்க்கும்போது நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான். அந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்னு சொன்னார். அப்படின்னா அந்த வரம் கொடுத்தது யாரு அப்படின்னு பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து தான் அந்த வரத்தை கொடுத்திருக்கிறாரு என்பதை அந்த இடத்துல அங்கே உள்ளடக்கமாக நாம் பார்க்கிறோம். அப்படின்னு ரெண்டு தன்மை அந்த இடத்துல வெளிப்படுத்தப்படுகிறது. ஒன்று, பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுகிறார்கள். நிரப்பப்பட்டவர்கள் அந்த வார்த்தையாகிய கிறிஸ்து என்ன வார்த்தைகளை கொடுக்கிறாரோ அதான் முக்கியம். வார்த்தையாகிய கிறிஸ்து என்ன வார்த்தைகளை அந்த தூய ஆவியின் மூலமாக வெளிப்படுத்துகிறாரோ அதை அவர்கள் பேசுகிறார்கள். 18 விதமான பாஷைக்காரர்கள் அங்கே கூடியிருக்கிறார்கள். பேசுகிறவர்கள் எல்லாம் கலிலேயர் அல்லவா? இவர்கள் கடவுளுடைய மகத்துவங்களை நம்முடைய ஜென்ம பாஷையிலே பேச கேட்கிற போது அவங்க பேசுறது உங்களுக்கு புரியுது, இவங்களோட லாங்குவேஜை தான் அவங்க பேசுகிறாங்கங்கிற வந்து அங்கே அறுதிட்டு காட்டுகிறார்கள். மூன்றாவதாக அங்கே என்ன நம்ம பார்க்குறோன்னு பார்த்தோம்னா, நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோம், யோவேலினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இது நடந்தது அப்படின்னு வந்து அந்த இடத்துல என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துல வந்து சொல்லுகிறார். அப்போ பரிசுத்தாவியை பெற்று நீங்கள் இப்பொழுது காண்கிறதும் கேட்கிறதுமான இதை பொழிந்தருளினார் அப்படின்னு என்ன பண்றாரு அந்த இடத்துல 34ல வந்து அவர் முடிக்கிறார். அப்படின்னா அந்த வார்த்தை தான் என்ன பண்ணுது, அது பொழிவாக, வார்த்தையின் பொழிவாக அந்த இடத்துல வருகிறது என்பதாக வந்து பார்க்கிறோம். அப்போ தாவீது என்ன சொல்லி இருக்கிறார், சங்கீதங்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று அங்கு 7 தீர்க்க தரிசனங்களை, அந்த கடைசி தீர்க்க தரிசனங்கள் வழியாக அந்த 4 ஜீவன்களையும் அந்த இடத்துல அவர் வெளிப்படுத்துகிறார் என்பதை வந்து நம்ம பார்க்கிறோம். எப்படி இவர் 4 ஜீவன்களை இந்த இடத்துல வெளிப்படுத்துகிறார் அப்படின்னு வந்து ஒரு கேள்வி நாம் கேட்போம் என்று சொன்னால், இந்த அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல வந்து அவர் பேதுரு பேசும்போது என்ன பண்றாரு, அந்த வெளிப்பசிலே சொல்லப்பட்ட 4 ஜீவன்களையும் அங்கே உள்ளடக்கமாக கொண்டு வருகிறதை வந்து நம்ம பார்க்கிறோம். எப்படின்னு பார்த்தோம்னா, அந்த 22ஆம் வசனத்துல இஸ்ரவேலரே நான் சொல்லும் வார்த்தைகளை கேளுங்கள், நான் சொல்லும் வார்த்தைகளை கேளுங்கள் அப்படின்னு. அதுக்கு முன்னாடியே கூட 14ஆம் வசனத்துல என் வார்த்தைகளுக்கு செவி கொடுங்கள் அப்படின்னு என்ன பண்றாரு அந்த இடத்துல சொல்லுவதாக அந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கிறோம். நீங்கள் அறிந்திருக்கப்படி நசரேயனாகிய இயேசுவை கொண்டு கடவுள் உங்களுக்குள்ளே பலத்த செய்களையும் அற்புதங்களையும் அடையாளங்களும் நடப்பித்து அவர்கள் உங்களுக்கு வெளிப்படுத்தினார். அப்படின்னா இயேசு கிறிஸ்து என்ற நசரேயனாகிய இயேசுங்கிறார். அப்போ நாசரேத் ஊரில் வாழ்ந்த ஒரு மனிதரை பற்றி பேசுகிறார் என்பதாக பார்க்கிறோம். அதுல மனுஷ முகம் அங்கு வெளிப்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம புரிந்து கொண்டவர்களாக இருக்கிறோம் பிரியமானவர்களே. அதை தொடர்ந்து அதுல 23ஆம் வசனத்தை கடைசியில் பார்த்தீங்கன்னா, அக்கிரமக்காரருடைய கையினால் சிலுவையில் ஆணி அடித்து கொலை செய்தீர்கள்ங்கிற, அப்ப பலியாக மரிக்கிறார். அப்போ அந்த மனித குமாரனாக வந்தவர், மனுஷ முகத்தோடு வந்தவர், காளை முகமாக என்ன பண்ணுகிறார், அங்க வந்து அந்த ஜீவனையும் என்ன பண்றாரு, இந்த வசனத்தின் வழியில வந்து நமக்கு காட்டுகிறார் என்பதை அந்த இடத்துல வந்து பார்க்கிறோம். அது மட்டும் அல்லாதபடிக்கு அந்த 31ஆம் வசனத்துல அவன் கிறிஸ்துவனுடைய ஆத்மா, தாவீது வந்து என்ன பண்றாரு, அவர் கிறிஸ்துவனுடைய ஆத்மா பாதாளத்தில் விடப்படுவதில் பாடுவதில்லை என்றும்
அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்று முன்னறிந்து அவர் உயிர்த்தெழுதலை குறித்து இப்படி சொன்னார்.
அவர் உயிர்த்தெழுதலை குறித்து இப்படி சொல்லுகிறார். அப்படின்னா அப்ப ஆளுகைக்கு கொண்டு வந்துடுறார். அப்படின்னா யூத ராஜசிங்கம்ங்கிறது வந்து அந்த இடத்துல என்ன பண்ணுது, அது வருகிறது என்பதையும் அந்த இடத்துல வந்து பார்க்கிறோம். மனுஷ முகம், சிங்க முகம், காளை முகம் வந்துச்சு. அடுத்து இறுதியாக கழுகு முகத்தை பற்றி அங்க என்ன எழுதுகிறார் பாருங்க 33ஆம் வசனத்துல.
அவர் கடவுளுடைய வலது கரத்தினாலே உயர்த்தப்பட்டு பிதா அருளிய வாக்குத்தத்தத்தின்படி பரிசுத்த ஆவியை பெற்று நீங்கள் இப்பொழுது காண்கிறதும் கேட்கிறதுமாகிய இதை பொழிந்தருளினார்.
இதை பொழிந்தல், அப்ப மேலிருந்து வருது. அப்ப மேல இருந்து வர்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா அது கழுகு முகம் என்பதாக பார்க்கிறோம். அப்படின்னா நசரேனாக இயேசுன்னு சொல்லும்போது அது மனுஷ முகம், சிலுவையில் ஆணி அடித்து கொலை செய்தீர்கள் சொல்லும்போது அது காளை முகம். அப்போ அவருடைய ஆத்மா பாதாளத்தில் விழப்படுவதில்லைன்னு சொல்லும்போது அரசராக மாற்றப்படுகிறார், அது சிங்க முகம். இதை பொழிந்தருளினார் சொல்லும்போது அது கழுகு முகம் என்பதாக இந்த 4 ஜீவன்களை, இந்த 7 தீர்க்கதரிசன வசனங்களை, பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளை, யோவேலினால் உரைக்கப்பட்டது, சங்கீத புத்தகங்களில் எழுதியுள்ளது, இது எல்லாத்தையும் என்ன பண்றார் அந்த இடத்துல வந்து அவர் பேசுகிறார் என்பதை தான் பார்க்கிறார். அதனால தான் வந்து அந்த வார்த்தைகளை இதை அவர்கள் கேட்ட பொழுது, 37 வசனம், இதை அவர்கள் கேட்ட பொழுது இருதயம் குத்தப்பட்டவர்களாக நான் என்ன செய்யணும்னு வந்து கேட்கிறார்கள். அப்படின்னா இங்க வந்து வந்தது வந்து பரிசுத்த ஆவி அங்கு அவர்கள் மீது இறங்கியது. அப்போ இயேசு கிறிஸ்து என்ன அவங்ககிட்ட கற்றுக் கொடுத்தாரோ அதெல்லாம் இவங்க என்ன வந்து பேசுறாங்கன்னு வந்து அந்த 4ஆம் வசனத்தை 2 பிரிவாக பிரித்து நம்ம ஆய்வு செய்கிறவர்களாக இருக்கிறோம் பிரியமானவர்களே. அதனால தான் வந்து ஏசாயா 32:15 வந்து சொல்லும்போது உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்குங்கிறார். உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றணும், ஆவி ஊத்துற வரைக்கும் அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டார். அப்படின்னா உன்னதத்திலிருந்து வந்த ஆவி எதுங்கும் போது அது ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது, நான் சொல்லுகிற வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனுமாயும் இருக்கிறது என்று சொல்லுகிறார்.
ஜீவன்.
அப்படின்னா அந்த ஆவி அப்படிங்க சொல்லும்போது அது வார்த்தை, வாக்கு, சொல் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப சொல்லுக்கு உருவம் உண்டா அப்படின்னு பார்த்தோம்னா சொல்லுக்கு உருவம் இல்லை, இல்லை எழுத்துக்கு உருவம் உண்டு. அந்த எழுத்து பேசப்படும் போது அது சொல்லாக வருகிறது. அப்போ அந்த சொல்லை வந்து அது உருவகப்படுத்தி அங்கே பேசப்படுவதாக அந்த இடத்துல பார்க்கணும் இல்லையா? அப்போ சொல்லோன் அப்படின்னு வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அது அடைமொழியாக சொல்லக்கூடிய வார்த்தையாக தான் இந்த இடத்துல வந்து பார்க்குறோம். அப்படின்னா அந்த பரிசுத்தாவி வந்து என்ன பண்ணிச்சு அப்படின்னு கேட்கும்போது நெகேமியான் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். நெகேமியான் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்.
9:20.
9:20
அவர்களுக்கு அறிவை உணர்த்த உம்முடைய நல் ஆவியை கட்டளையிட்டீர்.
பார்த்தீங்களா? அப்போ அந்த நல் ஆவி வருது இல்லையா? அப்போ அந்த நல்ல ஆவி வரும்போது என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு அறிவை உணர்த்த உம்முடைய நல்ல ஆவியை கட்டளையிட்டீங்கிறார். அப்படின்னா அந்த பரிசுத்தாவி வந்துச்சுன்னா அவங்க அன்னை பாஷையில் பேசுவாங்க, அடையாளம் செய்வாங்க, அற்புதம் செய்வாங்க, அப்படி அதெல்லாம் இருக்கும். ஆனால் அதுக்கு வீடு என்ன பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு அறிவை உணர்த்த நல்ல ஆவியை கட்டளை. நான் பரிசுத்தாவி நிறைஞ்சு எல்லாம் செய்வேங்க, ஆனால் பைபிள் வசனத்தை பற்றியெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா அது தவறு என்பதாகத்தான் அந்த இடத்துல வந்து நம்ம பார்க்குறோம். அதில் தான் அவர்கள் அறிவை உணர்த்த உம்முடைய நல் ஆவியை கட்டளையிட்டீர் அப்படிங்கிறார். அப்படின்னா அந்த நல்ல ஆவி வந்துச்சுன்னா நல்ல ஆவிங்கிற, அப்போ பொல்லாத ஆவின்னு இருக்குங்க நமக்கு தெரியும் இல்லையா?
அப்போ அந்த நல்ல ஆவி என்ன செய்கிறது? அறிவை உணர்த்துகிறது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து பகலுக்கு பகல் அறிவை உணர்த்துகிறது அப்படின்னு வந்து அந்த இடத்துல பார்க்குறோம். அப்படின்னா சூரியத்தில இருந்து அந்த ஒரு சோர்ஸ் வருது, ஒரு எனர்ஜி வருது இல்லையா? லைட் இருக்கு, ஹீட் இருக்கு இல்லையா? வெளிச்சம் வருது இருக்குது, அதில் வெளிச்சம் இருக்குது, அது வந்து ஹீட்டு வருது, லைட் அண்ட் ஹீட் வருது. அது கூட ஒரு சோர்ஸ் வருது பார்த்தீங்களா, ஒரு எனர்ஜி வருது பார்த்தீங்களா? அந்த எனர்ஜி மாதிரி தான் வந்து இங்கே வந்து அது பொழிந்தருளப்படுகிறது, அப்படியே இறங்குது. சன்பாத் வாங்குறதுக்கு போய் இப்போ கடற்கரையிலலாம் படுத்திருந்தாங்கன்னா அந்த சூரிய கதிர்கள் அவர்கள் மீது இறங்கியது அப்படிங்கும்போது சூரிய கதிர்கள் நமக்கு புரியும் இல்லையா? அந்த சன் ரேஸ் வந்து அவங்க மேலே படும்போது வைட்டமின் டி அவங்களுக்கு வந்து கிடைக்குது. அதனால அவங்க போய் என்ன பண்ணுறாங்க, பேர் பாடியோட அங்கே இதில்
பீச்சில்
பீச்சில் படுத்திருக்கிறாங்க அப்படின்னு வந்து அதுக்காக வாங்குற பார்க்குறோம். அப்போது சூரியன் என்பது ஆண் தன்மையுடையதாக எழுதப்படுகிறது என்பது நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? சூரியன் உதித்தான், பகலோன் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். பகலவன், பகலோன் என்ற வார்த்தையெல்லாம் நான் வந்து பயன்படுத்துகிறத பார்க்குறோம். அப்போ he rises from the east அப்படின்னு சொல்லும்போது சூரியன் கிழக்கிலிருந்து உதித்தான் சொல்லலாம். உதித்தது அப்படின்னு சொல்கிறத உதித்தான்னு நம்ம சொல்கிறோம். அப்போ வந்து என்ன பண்ணால் சூரியன் அவர்கள் மீது இறங்கினான் அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியாது, நம்ம சொல்ல முடியாது. சூரியனுடைய கதிர்கள் அவர்கள் மீது இறங்கியதுங்கும் போது அது பவர் அப்படி. அப்போ அந்த சூரியன்ல இருக்கு, சூரியன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த சூரியன் யார்? இயேசு கிறிஸ்துங்கிறது நமக்கு நல்லா தெரியும். உருவகப்படுத்தி நம்ம பார்க்குறோம். உருவகப்படுத்தி பார்க்கும்போது அப்போ சூரியன் என்பது இயேசு கிறிஸ்துவானால் அவருடைய கிரிய, அவருடைய பவர் வந்து அங்கே இறங்குறதை தான் என்ன பண்ணுறாரு, அதை மென்ஷன் பண்ணுறாரு. அது வந்து ஆழ்த்தத்துவமுடையது என்று சொல்லுவதற்கு இயலாதுங்கிறத தான் அந்த இடத்துல வந்து நம்ம பார்க்குறோம். லூக்கா எழுதின நற்செய்தி நூல் 6ஆம் அதிகாரம் 45ஆம் வசனத்தில் எப்படி எழுதுறாரு பாருங்க. லூக்கா 6:45.
45.
நல்ல மனுஷன்,
நல்ல மனுஷன் தன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லதை எடுத்து காட்டுகிறான்.
நல்ல மனுஷன் தன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லதை எடுத்து அப்படின்னா இருதயத்துல தான் அவர்களுக்கு அறிவை உணர்த்த நல்லாவின்னு. அப்ப அறிவு வந்துடுச்சு. அறிவு வந்து எங்க போயிடுச்சு? இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லதை எடுத்து காட்டுகிறார்.
பொல்லாத மனுஷன் தன் இருதயமாகிய பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாததை எடுத்து காட்டுகிறான்.
அப்ப பொல்லாத மனுஷன் பொல்லாத, அப்ப நல்லதை எடுத்து காட்டுவது நன்மையான கிரியைகள் என்பதா பார்க்கிறோம். அப்ப இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசுங்கிறார். அப்படின்னா அவர்கள் அறிவை உணர்த்த நல்லாவியை கட்டளையிட்டீங்கிறாரு. அப்ப அந்த அறிவு அவர்களுக்குள்ளாக வருது, அறிவு அவர்களுக்குள்ளாக கிரியை செய்கிறது. அறிவு அவர்களுக்குள்ளாக கிரியை செய்து அது இருதயத்திலே சென்று, சிந்தை அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம் இல்லையா, இருதயத்திலே சென்று அந்த இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசுகிறது.
அப்போ அந்த ஆவி வந்தனால தான். அந்த ஆவி எப்படி வந்துச்சு அப்படிங்கும்போது இந்த வார்த்தையோடைய பவர் தான் அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவாக வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். யாரோ ஒருத்தர் வந்தார், பரிசுத்த ஆவியானவர் ஒருத்தர் வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாருன்னு வந்து சொல்லலாம். ஆனால் வந்து அப்படி வந்து பரிசுத்த ஆவி பெற்றவர் ஒருவர் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தாருன்னா அது சிறந்ததாக அந்த இடத்துல மாற்றப்படும் என்பதாக பார்க்குறோம். அதுதான் அறிவு. இந்த நல்ல ஆவி வரும்போது, அவர் சத்திய ஆவியாகி அவர் வரும்போது உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவார். அப்படிங்கும்போது எப்படி அறிவை உணர்த்தி நடத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறத தான் என்ன பண்றோம் அந்த இடத்துல நான் புரிந்து கொண்டவர்களாக இருக்கிறோம். யாத்ரா புத்தகம் 31ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வசனங்களை வந்து பார்க்குறோம். அவங்க பெசலெயேலுக்கு வந்து எப்படி அந்த அந்த பவர் கிடைச்சது அப்படிங்கிறத பற்றி அந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்றாரு. பெசலெயேல்னாவே ஷேடோ ஆஃப் காட் அப்படிங்கிறார், கடவுளுடைய நிழல் அப்படின்னு வந்து அதுக்கு அர்த்தமாக இருக்கிறது என்பதாக பார்க்குறோம். பின்னும் படிங்க 31 1-5 வரைக்கும்.
31. பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் யூதாவின் கோத்திரத்தில் ஊருடைய மகனான ஊரியின் குமாரன் பெசலெயேலை பெயர் சொல்லி அழைத்து
பேர் சொல்லி அழைத்து இல்லையா? அப்ப நான் பேர் சொல்லி அழைக்கப்பட்ட யாரெல்லாம் அவங்க வந்து அவங்களுக்கு பிரியமா இருக்காங்களோ அவங்கள பேர் சொல்லி தான் அழைப்பாங்க இல்லையா, சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் அழைத்து.
வினோதமான வேலைகளை அவன் யோசித்து செய்கிறதற்கும்
பார்த்தீங்களா, வினோதமான வேலைகளை அவன் யோசித்து செய்கிறதற்கும்ங்கிறார். அப்ப அந்த பவர் பிரெயின்ல இருந்து அது வெளியே வருதுங்கிறாரு, செய்கிறதற்கும்.
பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் வேலை செய்கிறதற்கும்
பொன் வெள்ளி வெண்கலம் இதுல எல்லாம் வேலை செய்யறதுக்கும் ஸ்மித்தா மாறுறாரு இல்லையா, கோல்ட் ஸ்மித்து. அப்படி என்ன பண்றாரு, அவருக்கு வந்து ஒரு அடைமொழி அவருக்கு கொடுக்கப்படுகிறது செய்கிறதற்கும்.
ரத்தினங்களை முத்திரை வெட்டாக வெட்டி பதிக்கிறதற்கும்,
அந்த ஸ்டோன்ஸ் ஒர்க்கும் செய்யறாரு அவர் பார்த்தீங்களா. அப்போ கோல்டுலேயும் ஒர்க் பண்றாரு, அப்புறம் வந்து இது காப்பர்லேயும் ஒர்க் பண்றாரு, சில்வர்லேயும் ஒர்க் பண்றாரு, டைமண்ட்ல ஒர்க்கும் பண்றாரு. அப்போ இது எல்லாமே என்ன பண்றாரு, அவர் பொற்கொல்லனாக இருந்து என்ன பண்றாரு, அந்த இடத்துல அவர் செயல்படுகிறார். அது எப்படி அது வருது அப்படிங்கும்போது பார்க்கணும், யோசனை பண்ணி செய்கிறாரு. யோசித்து செய்கிறதற்கு வினோதமான வேலைகளை அவர் யோசித்து செய்வதற்காக அப்படின்னு வந்து முதல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்த வசனம், நாலாம் வசனம், செய்கிறதற்கும் ரத்தங்களை
ரத்தினங்களை முத்திரை வெட்டாக வெட்டி பதிக்கிறதற்கும் மரத்தில் சித்திர வேலைகளை செய்கிறதற்கும்.
பாருங்க, கார்பெண்டர் ஒர்க்கும் இன்க்ளூட் பண்றாரு. அப்படின்னா மல்டி டேலண்டடா வந்து அந்த இடத்துல கொண்டு வர்றாரு அவர் இல்லையா? அப்போ மரத்துல சித்திர வேலையும் என்ன பண்றாரு, அந்த கார்விங் பண்றதுக்கும்
மற்றும் சகலவித வேலைகளையும் யூகித்து செய்கிறதற்கும்
மற்ற சகலவித வேலைகளையும் யூகித்து செய்கிறதற்கும்
வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவன்
வேண்டிய ஞானம் புத்தி அவர்களுக்கு அறிவை உணர்த்த நல்லாவின்னு வந்து நெகேமியால படிச்சோம். இங்க என்னங்கிறாரு, ஞானம் புத்தி அறிவு புரியுங்களா?
அறிவு.
அப்ப அந்த ஞானம் உள்ளே இருந்து வரக்கூடியது, புத்தி கற்றுக்கொண்டதன் வழியாக, அப்போ அறிவு அது என்ன பண்ணுது, இதை பெற்றுக்கொள்ளுகிறதன் வழியாக அவர் என்ன பண்ணுது, இதெல்லாம் வருது. அறிவும் அந்த பிராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்ல கொண்டு வர்றாரு. அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை முடிச்சிருங்க,
அவனை தேவ ஆவியினால் நிரப்பினேன்.
அவனை தேவ ஆவியினால் நிரப்பினேன்கிறார். அப்படின்னா அந்த தேவ ஆவியினால் நிரப்பப்படும் போது அந்த ஞானம், புத்தி, அறிவு இதெல்லாம் அவங்களுக்குள்ள வருது. நானே புத்தி வல்லமை என்னுடையதுன்னார். நானே புத்தி. யார் புத்தி? இயேசு கிறிஸ்து. நீதிமொழிகள் எழுதும்போது எழுதுறார் இல்லையா? அப்போ அவரே நமக்கு ஞானமானாருங்கும் போது ஞானமும் இயேசு தான், ஞானமும் இயேசு தான், புத்தியும் இயேசு தான் இல்லையா? நம்மை வனைகிறவரும் அவர்தான், குயவனும் அவர்தான், கார்பெண்டரும் அவர்தான். இது எல்லாம் யாருக்கு சொல்லித்தரான்னு பார்க்கும்போது அவர் உடன் இருந்து கொண்டே இருக்கிறவருக்கு என்ன சொல்லுகிறார், இந்த காரியங்களை அவர் வந்து சொல்லி கொடுக்கிறார் அப்படிங்கிறத தான் அந்த இடத்துல வந்து நாம் கவனித்து பார்க்கிறவர்களாக இருக்கிறோம். ஒரு டாக்டர்கிட்ட போய் அசிஸ்டண்ட்டாக வேலை செய்ய, ஒரு டாக்டர்கிட்ட போய் எடுபடி வேலை செய்யறதுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோமே, வேற சகோதரனையோ சகோதரியோ ஒரு டாக்டர்கிட்ட போய் எடுபடி வேலை செய்யறதுக்கு போகிறாங்க. அவங்க ஊசி போட தெரியுமா தெரியாதா?
பழகிடுவாங்க.
பழகிடுவாங்க, சொல்லி கொடுத்துருவாரு அவரு. அவங்க குவாலிஃபைடா இல்லையோ அதை பற்றிலாம் தெரியாது. ஆனால் அவங்க நல்லா வெயினில் ஊசி போடுறது, மஸ்குலர் இப்படி பல ஊசியை போடுறது, இதெல்லாம் எடுக்கிறது, மருந்து மாத்திரை எடுத்துக்கோ, இதெல்லாமே என்ன பண்ண அவர் பழகிடுவார் அவர் இல்லையா? அப்போ அவருக்கு உடன் இருக்கிறதுனால் பழகுகிறார். அப்போ ஞானமாகிய இயேசு கிறிஸ்துவும் அறிவும் புத்தியுமாக அவர் இருக்கும்போது இந்த காரியங்களை அந்த தேவ ஆவியினால் நிரப்பினார்ங்கிறார். அவர்கள் தேவ ஆவியினால் நிரப்பப்பட்டு, நம்ம படிச்சோம் இல்லையா, அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் தேவ ஆவியினால் நிரப்பினார். எப்ப என்னாச்சு? அவர் யூகித்து செய்வதற்கு அந்த வசனங்களை எல்லாம் ஞாபகத்துக்கு கொண்டு வர்றார். அப்படின்னா அவருடைய வழி நடத்துதல் தான் அந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத அந்த இடத்துல பார்க்குறோம். அப்போ இந்த தேவ ஆவி வந்து தான் இந்த நிகழ்வுகள்லாம் நடக்கிறது. அப்படின்னா தேவ ஆவி வந்துச்சுன்னா அந்த 9 குணாதிசயங்கள் நமக்குள்ளாக வர வேண்டும் என்பதை தான் வந்து நமக்கு நல்லா தெரிஞ்ச வசனம் தான் இல்லையா? கலாத்தியர்ல படிக்கிறோம் 5ஆம் அதிகாரம் 23, 22, 23 வந்து நம்ம படிக்கிறோம். ஆவியின் கனியோ அப்படின்னு ஆரம்பிக்கிறார்.
அன்பு, சந்தோஷம், சமாதானம், சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை,
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம்.
சாந்தம், இச்சை அடக்கம்.
இத்தனையும் அந்த கடைசியில் இச்சையடக்கத்தை கொண்டு வந்துட்டார். முதல்ல அன்புல ஆரம்பிச்சார். இப்ப இது எந்த குணாதிசயங்கள்லாம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா நம்ம தேவ ஆவினால் வழிநடத்தப்படுகிறோம் என்பதை தான் என்ன பண்றாரு அந்த இடத்துல நமக்கு புரிய வைக்கிறார். அப்படிங்கிறத என்ன பண்றோம், நாம் தெளிவாக நாம் அறிந்து கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 7 மற்றும் 6. 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம்
1:7.
2
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல்
பாத்தீங்களா? அப்ப அவரு அந்த ஆவியை பத்தி பேசும்போது நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல்,
பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார்.
சரிங்களா? அப்ப ஞானம், புத்தி, அறிவு பெசலியேல் கொடுத்தார். இங்க என்ன பண்றாரு? அதே தான் சொல்றார் இந்த இடத்துல வந்து பலமும் அன்பும் தெளிந்த புத்தி உள்ள ஆவின்ட்டார். அப்படின்னா இந்த பரிசுத்த ஆவி இறங்கின உடனே ஒரு பவர் கிடைக்குது. அதுதான் பலன்கிறார். வார்த்தையின் வல்லமை. நான் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனுமாய் இருக்கணும்.
ஜீவனுமாயிருக்கிறது.
அந்த ஆவி வார்த்தையின் வல்லமை. நீங்க எந்த இதானாலும் சரி, எந்த ஒரு ஃபீல்டானாலும் சரி, ஒருத்தர் வந்து ஒரு ஃபீல்டில் வந்து நல்லா ஷைன் பண்றாங்கன்னா அது அவங்க கண்டிப்பா அதை பத்தி பேசுவாங்க. யாரோ ஒருத்தர்கிட்ட பேசுவாங்க. மேடையில ஏறி தான் பேச முடியாத கூட இருக்கலாம். ஆனா என்ன பண்ணுவாங்க, ஏதோ அதை பத்தி என்ன பண்ணுவாங்க, அவங்க நிச்சயமாக வந்து என்ன பண்ணுவார்கள், பேசுவார்கள். அதுதான் சொல்றாரு, அந்த பவர் கொடுக்கிறாரு. அந்த அவங்க பெற்றுக்கொண்ட அந்த பவர்ல அவங்க என்ன பண்றாங்க, கைதேர்ந்தவங்களா இருந்தாங்கன்னா ஒரு அடக்கம் அவங்களுக்குள்ள இருக்கும். அவங்க பெரிய பீத்திக்க மாட்டாங்க. அப்ப என்ன, அவங்க அன்பு செலுத்துகிறவர்களாக இருக்கிறார்கள். மற்றவங்களை ரெஸ்பெக்ட் பண்றாங்க. அவங்க பெரிய வித்வானாகட்டும், பெரிய சயின்டிஸ்ட் ஆகட்டும், எது வேணாலும் இருக்கலாம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்னா அவங்க அமைதியாக இருப்பார்கள் என்பதை தான். நிறைகுடம் தழும்பாதுன்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ அவர்கள் பலமும் அன்பும் அதோட முக்கியமானது தெளிந்த புத்தி உள்ள ஆவி அப்படிங்கிறார். அப்படின்னா இந்த ஆவி வந்துச்சுன்னா எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க, நல்லா ஜெபிப்பாங்க, ஜபத்துல பெற்றுக்கொள்ளுவாங்க, நான் ஜெபிச்சா எல்லா உலகமே அசையுங்க, அடுத்த எலெக்ஷன்ல யார் வரப்போறாங்க எல்லாம் எனக்கு வெளிப்படுத்திடுவாருங்க, ஆவியானவர் அப்படி எல்லாம் பேசலாம். நிறைய பேர் பேசுறாங்க. ஆனா அப்படி இல்லை, தெளிந்த புத்தி உள்ள ஆவி அப்படின்னு என்ன பண்றாரு அந்த இடத்துல சொல்றாரு. அப்படின்னா அந்த புத்தி தெளிவு நமக்குள்ளாக அவர் கொண்டு வருகிறார் அப்படிங்கிறத தான் என்ன பண்றோம் அந்த இடத்துல நாம் வந்து புரிந்துக்கணும். அப்படின்னா ஆவியினால் நிரப்பப்படுகிறார்கள். ஆவியினால் நிரப்பப்பட்ட உடனே அந்த ஞானம், அறிவு, புத்தி வருது. அதோடு கூட அதோட பவரா இருக்குது. அந்த பவர் வந்து நமக்கு என்ன கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு அன்பு கொடுக்கிறது, அன்பை காட்டுகிறது. இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். அப்ப அந்த அன்பு நமக்குள்ள வரணும் இல்லையா? அப்ப அந்த அன்பு கூறுதல் வழியாக அந்த தெளிந்த புத்தி என்பதை வந்து கொடுக்கிறார். அதை தான் வந்து என்ன பண்றாரு, இது ஒரு கடவுள் கொடுக்கிற கிஃப்ட் அப்படிங்கிறது தான் அந்த சொல்றாரு. 6ஆம் வசனம்.
இது நிமித்தமாக நான் உன்மேல் என் கைகளை வைத்ததினால்,
இது நிமித்தமாக நான் உன்மேல் என் கைகளை வைத்தன. பவுல் வந்து தீமோத்தேயு மேல என்ன பண்றாரு? கைகளை வைத்ததினால் என்ன பண்றாரு? அவங்க கை வைத்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார்கள் என்பதைத்தான் அந்த இடத்துல வந்து பார்க்கிறோம். பொதுவாகவே ஒரு பெரியவங்க, ஒரு ஹெட்மாஸ்டரா இருக்கலாம், அல்லது வந்து ஒரு பாஸ் முதலாளியா இருக்கலாம், அவங்க வந்து உங்க மேல தோள் மேல கை வச்சாங்கன்னு வையுங்க, எப்படி இருக்கும்? ஐயோ இவரே வந்து நம்ம தோள் மேல கை வைக்கிறாருங்கும் போது அது ஒரு மரியாதை வந்து அவர்கிட்ட அதிகமாக பெறுகிறது. அவர்கள் கூனி குறுகுகிறார்கள். அவங்க மேல ஒரு நம்ம மேல நமக்கு ரொம்ப கரிசனா இருக்காருங்கிறத அவர்கள் உணர்ந்து. அதனாலதான் பவுல் தீமோத்தேயு சிறியவர், பவுல் பெரியவராக இருக்கிறார். அங்க கைகளை வைக்கும் போது என்ன நடக்குது பாருங்க, உண்டாகும்.
கைகளை வைத்ததினால் உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பி விடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன்.
பாத்தீங்களா? உனக்கு உண்டான பாருங்க, கைகளை வைத்ததினால் உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பி விடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன்கிறார். உனக்கு உண்டான கையை வச்ச உடனே தேவ வரம் என்பது கிஃப்ட் ஆஃப் காட் வருது அந்த இடத்துல. கடவுளுடைய கொடைகள் அந்த இடத்துல வருகிறது. அது என்ன பண்ணுதுன்னு பார்த்தேன், தேவரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பி விடும்படி உன்னை நினைப்பூட்டுகிறார். அனல் மூட்டி எழுப்பணுங்கிறார். ஏன் வார்த்தை எப்படி இருக்குது? அது அக்கினியாகத்தான் இருக்கிறது இல்லையா? நம்ம எரேமியால அடிக்கடி படிப்பேன் இல்லைங்களா, 23:29 என் வார்த்தை அக்கினியை போல. அப்ப அந்த அனல் மூட்டி எதை எழுப்பி விடணும் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையை எழுப்பி விடுகிறார்கள். பிற்காலத்தில் நம்ம பார்த்தோம்னா தீமோத்தேயு தான் என்ன பண்றாரு, அங்க வந்து முதல் பிஷப்பா வந்து அவர் அப்பாயிண்ட் பண்றாரு என்பதாக அவனை பார்க்கிறோம். அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு வளர்ச்சி அவருக்குள்ளாக காணப்படுகிறது. சில வயதாக இருந்தாலும் அவருக்குள்ளாக ஒரு வளர்ச்சியை அந்த இடத்துல கொடுக்கிறார். உன் இளமையை குறித்து மற்ற வந்து உன்னை குற்றப்படுத்தாதபடி நீ எல்லாவற்றிலும் ஜாக்கிரதையா, இளமை குறித்து ஜாக்கிரதையாயிரு அப்படின்லாம் சொல்லுவதை அந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கணும். அப்போ அந்த அளவுக்கு ஜாக்கிரதை உடையவராக அந்த இடத்துல தீமோத்தேயு வாழ்ந்திருக்கு. ஏன்னா அது வந்து ஒரு ஜீன்ல வருது. அவங்க பாட்டி, அவங்க அம்மா, அப்புறம் இவர். இப்போ இதுக்குள்ளாக என்ன அது வந்திருக்கு, 3 தலைமுறை கடந்து வந்து அதில் நிலைத்திருக்கும்படி அவருக்கு சொல்லுங்க. அதனால தான் கைகளை வைத்ததினால், அந்த ஆசீர்வதித்ததினால் உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன். அப்படி அந்த தேவ வரம்ங்கிறது என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அந்த தேவ வரம் என்பது அது நம்ம ஏற்கனவே பார்த்தேன் இல்லையா, அதுதான் அது தேவ வரம் என்பதாக பார்க்குறோம். அதை வந்து பவுலடியார் வந்து கொரிந்தியருக்கு எழுதுகிறார். 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல முற்பகுதியில் அதை நம்ம படிக்கலாம்.
1 கொரிந்தியர் 14.
14:1 பாருங்க. அன்பு தெளிந்த புத்தி இல்லையா? பலம், அன்பு, தெளிந்த புத்தி, அப்படிதான் நம்ம படித்தோம். தீமோத்தேயு கிழம்பு அப்படிதான் படித்தோம்.
அன்பை நாடுங்கள்,
இங்க பாருங்க, அதான் சொல்ற பாருங்க, அன்பை நாடுங்கள் அப்படிங்கிறாரு.
ஞான வரங்களையும் விரும்புங்கள்.
அப்போ இருங்க இருங்க, அன்பை நாடுங்கள்ங்கிறார். அப்ப அன்புதான் பிரதானமானது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நாம் புரிந்து கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம் பெரியமானவர்கள். படிங்க. இதுல வந்து கலாத்திய அன்பை நாடுங்கள்,
ஞான வரங்களையும் விரும்புங்கள்.
இருங்க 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 இருங்க, அன்பை நாடுங்கள் படுங்க. அதை அப்படியே வச்சுட்டுங்க, வச்சுட்டு கலாத்தியர்ல படிங்க. 5:13 பாருங்க. அன்பை நாடுங்கள் அப்படின்றாரு. ஏன் அன்பை நாட வேண்டும்? சகோதரரே சகோதரிகளே,
நீங்கள் சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டீர்கள்.
நீங்கள் சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டீர்கள். உங்களை உரிமை சொத்தாக மாற்றுகிறார், அழைக்கப்பட்டீர்கள்.
இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்திற்கு ஏதுவாக அனுசரியாமல்
பாத்தீங்களா? இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்துக்கு ஏதுவாக அனுசரியாமல்
அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள்.
அன்பினாலே ஒருவருக்கு ஒரு ஊழியம் செய்யல. பலம், அன்பு, தெளிந்த புத்தி. அன்பினாலே ஊழியம் செய்யல. ஏதோ ஏனா தானே பண்ணாதீங்க. அந்த அன்பினாலே ஒருவருக்கு ஒருவர் நீங்கள் ஊழியம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று தான் அந்த இடத்துல சொல்றாரு. அதில் வந்து இங்க சொல்லும் போது 1 கொரிந்தியர் 14:1 சொல்லும்போது அன்பை நாடுங்கள், ஞான வரங்களை விசேஷம் தீர்க்கதரிசன வார்த்தை என்ன நடக்க போகுதுங்கிறத வசனத்தின் வழியாக புரிந்து கொண்டு இதை சொல்லுகிறவர்களாக மாறுங்கள்ங்கிறார்.
ஞான வரங்களையும் விரும்புங்கள்.
விசேஷம் நம்ம ஞான வரங்களை விரும்புங்கள்ன்ட்டார். ஞான வரம், அதனாலதான் ஞானம் பெசலேலுக்கு என்ன கொடுத்தாரு? அங்கு ஞானம், அறிவு, புத்தி, தெளிந்த புத்தி, அவர்கள் அறிவை உணர்த்த நல்லாவி. அப்ப பேதுருவெல்லாம் மீன் பிடிக்கிறவர் தான். இந்த பரிசுத்தாவி இறங்கின உடனே எழுந்து சின்ன பேசுறார் பாரு, வசனங்களை பேசுகிறார். எப்படி பேசுகிறார்? அவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். இவரெல்லாம் கல்லாதவர் அல்லவா, நல்லா படிப்பறிவு இல்லாதவங்க அப்படின்னு தான் அவங்க பேசுறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு என்ன பண்ணுங்க, அந்த ஞானம் என்பது அவர்களுக்குள்ளாக வரும்போது அவர்கள் சகல காரியங்களிலும் என்ன பண்ணுகிறார், சிறந்து விளங்குகிறவர்களாக அவர்கள் மாற்றப்படுகிறார்கள் என்பதைத்தான் அந்த இடத்துல வந்து பார்க்கிறோம். 1 கொரிந்தியர் 2:13.
அவைகளை நாங்கள் மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளாலே பேசாமல்.
அதனால ஆம் பிரியமான சகோதர சகோதரி, நாம் அவைகளை நாங்கள் மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளினாலே பேசாமல், மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகள் உண்டு.
அது நல்லா இருக்கும். நம்ம பார்ப்போம், நம்ம அந்த நம்ம மீடியாஸ்ல எல்லாம் வரதெல்லாம் பார்ப்போம். மனுஷ ஞானம் போதிக்கிறது. அந்த மாதிரி வார்த்தைகளை நாம் பேசாமல்
பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளாலே பேசி
பரிசுத்த ஆவி தேவனுடைய ஆவியே அன்றி, அந்த 11ஆம் வசனத்தினா தேவனுடைய ஆவியே அன்றிங்கிறார், கடவுளுடைய ஆவிங்கிறார். அப்ப அந்த கடவுளுடைய ஆவி தான் பரிசுத்த ஆவிங்கிறார். அவருடைய ஆவியை நமக்கு கொடுத்துட்டாரு. அப்ப அந்த பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளாலே பேசி அது நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். பாத்தீங்களா? இயேசு கிறிஸ்து வார்த்தைகள் வழியாக அந்த ஆவியை கொண்டு நம்மை வழிநடத்துற பார்த்தீங்களா? அந்த பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளை பேசி படிங்க,
ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோட சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம்.
அதான் முக்கியம். ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவர்களை சம்பந்தப்படுத்தி காட்ட வேண்டும். அதுதான் இந்த பரிசுத்த ஆவி செய்யும். ஆவிக்குரியவர்களை ஆவிக்குரியவர்களை சம்பந்தப்படுத்தி காட்டும். ஒரு ஆஸ்ட்ரானமர் இருந்தாருன்னா அதுக்குரிய கால்குலேஷன் தான் அவர் போடுவார். வட்டி கணக்கு அவர் போட மாட்டார். அவர் கணக்கு போடுவார். விண்வெளி ஆராய்ச்சியாளர் கணக்கு போடுவார். என்ன கணக்கு போடுவார் அவரு? அந்த ஆய்வுக்குரிய கணக்கு கால்குலேஷன் தான் அவர் போடுவாரே தவிர அவர் உட்காந்து வட்டி கணக்கு போட்டுட்டு இருக்க மாட்டார். ஒரு ஃபைனான்ஸ் எடுத்தோம்னா ஃபைனான்ஸை வட்டி கணக்கு தான் போடுவார் இல்லையா? அவர் பிசிக்ஸ் கால்குலேஷன் அவர் போட மாட்டார். இவர் இதுதான் போடுவார். அப்ப அதான் சொல்றாரு, ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவர்களோடு கூட சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோங்கிறார். அப்ப அந்த தெளிவு நமக்குள்ள வரணும். அதனால தான் தெளிந்த புத்தியினர். புரியுதுங்களா? அப்படின்னா இது வந்து அவருக்கு அருளப்பட்டது வந்து அந்த ஆவிதான் அப்படிங்கிறத வந்து நம்ம மையப்படுத்துகிறோம். அந்த பரிசுத்த ஆவியினால தான் என்ன பண்ணாருன்னு பார்த்தோம்னா, தாவீது வந்து அவருக்கு ஆண்டவர் என்று கர்த்தரை என்ன பண்ணுகிறார், ஆண்டவர் என்று சொல்லுவதாக அந்த இடத்துல வந்து நம்ம பார்க்குறோம். கர்த்தர் சித்தமாக அந்த பாடத்தை அடுத்த வகுப்பிலே நாம் தொடரலாம். பிதாவாகிய யாவே கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக இந்த வார்த்தைகளை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து சகோதர சகோதரி இணைந்து வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.